ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த வருடத்திலே முதல் முதலாவதாக எப்போதுமே நாலாவது நாள் சனிக்கிழமை தான் எங்களுக்கு ஃபாஸ்டிங் பிரேயர். இந்த வருஷத்திலிருந்து நான்காவது ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ஃபாஸ்டிங் பிரேயர். முடிஞ்ச பிறகு சாப்பாடு உண்டு. அதனால முதல் முதல்ல யாரை நாம் அந்த கூட்டத்திற்கு பயன்படுத்தலாம் என்று ஜெபித்த பொழுது ஆண்டவர் அண்ணனை தான் எங்களுக்கு வெளிப்படுத்தினார். அவங்க கொஞ்சம் பிஸியானது தான், ஆனாலும் இந்த நாள் கிடைத்ததற்காக நான் ஆண்டவரை அதிகமாய் துதிக்கிறேன். ஏன்னா இதை உருவாக்கியவர் ஆண்டவர், நடத்த சொன்னதும் ஆண்டவர், நடத்துவதற்கு ஆளை அவர் தான் என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டும். நான் வாலிப வயசுல இருந்து எனக்கு நன்றாக அண்ணனை தெரியும். இந்த ஐஎம்எஸ் ஊழியம் அண்ணனோடு இணைந்த ஒரு ஊழியம். அவங்க பல கிராமங்கள், பல நகரங்கள், பல நாடுகள், பல இடங்களுக்கு ஆண்டவர் அவர்களை அழைத்து சென்று இப்போது பயன்படுத்தி வருகிறார். அதற்காக நான் ஆண்டவரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அவங்க பையன் நல்லா பாடுவாங்க, நல்ல கீபோர்ட் பிளே பண்ணுவாங்க. நீ வர முடியல, குடும்பமாக இன்னொரு முறை அண்ணனை நாம் ஒரு நல்ல ஒரு தியான கூடுகைக்கு நம்ம அழைப்போம். ஒரு சந்தியா மாதிரி நம்ம சபையிலேயே இந்த ஆராதனை நட நடக்கிற மாதிரி வேற ஏதாவது ஒரு தோட்டம், ஏதாவது ஒரு இடங்கள்ல நம்ம என்ன செய்வோம், ஒரு சந்தியா வேலை, ஒரு தியான கூடுகை மாலை நேரத்துல நாம ஏற்பாடு செய்வோம். அப்பொழுது அவங்க குடும்பமாக வருவார்கள், அவங்க செய்தியை நமக்கு தருவார்கள். நான் நேரத்தை அதிகமாக எடுக்க விரும்பவில்லை. செய்திக்கு பிறகு சில அறிவிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய சேலத்தின் சார்பாக, நம்முடைய வடக்கு பனமலை சபை சார்பாக அண்ணனை அன்போடு வாழ்த்துகிறோம். அவர்கள் தொடர்ந்து நம்மோடு அந்த வார்த்தையை கொண்டு வருவார்கள்.